இயேசுவின் ரத்தம் ஜெயம். குழந்தை இயேசுவின் புனித தெரசாள், சிறுமலர் குழந்தை தெரசா என்றும் அழைக்கப்படுகிறார். தெரசா சிறுமியாக இருந்தபோது பிரான்சின் என்ற கொலை குற்றவாளி ஒருவன் இருந்தான். அவன் ஒரு குடும்பத்தில் இருந்த 3 பேரை கொலை செய்ததற்காக சிறையில் அடைக்கப்பட்டு மரண தண்டனைக்காக காத்திருந்தான். அவனை குறித்து கேள்விப்பட்ட தெரசா அவன் மனம் மாற வேண்டும் என்று தொடர்ந்து ஜெபித்து வந்தார். தெரசாவின் இடைவிடாத ஜெபத்திற்கு பலன் கிடைத்தது. ஆம், பிரான்சினி என்ற அந்த கொலை குற்றவாளி தான் இறப்பதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பாக தன்னுடைய பாவத்தை உணர்ந்தான். அது மட்டுமல்லாமல் சிலுவையை தன்னுடைய கையில் ஏந்தி சிறைச்சாலைக்கு வந்த ஒரு பிரான்சிஸ்கன் துறவிடம் தன்னுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு அவர் கொண்டு வந்த சிலுவையை முத்தி செய்து முற்றிலுமாக மனம் மாறினான். பிரான்சினி தன்னுடைய பாவங்களை உணர்ந்து மனமாறிய செய்தி அடுத்த நாள் பத்திரிகையில் தலைப்பு செய்தியாக வந்தது. இச்செய்தி மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தது இல்லையோ, தெரசாவிற்கு அதிகமான மகிழ்ச்சியை தந்தது. அன்றிலிருந்தே அவர் பாவிகளின் மனமாற்றத்திற்காக, ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்காக தொடர்ந்து ஜெபித்து வந்தார். புனித குழந்தை சிறுமலர் குழந்தை தெரசாவை பற்றி நாம் பார்க்கின்ற போது, தெரசா 1773ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் நாள் பிரான்ஸ் நாட்டில் உள்ள ஆலேன்கோன் என்ற இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை லூயிஸ் மார்டின், தாய் செலி. தெரசாவின் குடும்பத்தில் அவர்தான் கடைக்குட்டி. அவரோடு பிறந்தவர்கள் 8 சகோதரிகள். ஆனால் அதில் 4 சகோதரிகள் மட்டுமே உயிரோடு இருந்தார்கள். தெரசாவின் பெற்றோர் இருவருமே தங்களுடைய இளமை காலத்திலே துறவியாக போக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தார்கள். ஆனால் அது முடியாமல் போகவே தங்களுடைய பிள்ளைகளை கடவுளுக்கு உகந்தவர்களாய் வளர்த்து அதன் மூலம் அவர்களை துறவிகளாக மாற்றினார்கள். தெரசாவிற்கு 4 வயது நடந்து கொண்டிருந்த போது அவருடைய தாய் அவரை விட்டு பிரிந்து போனார். அவருடைய அன்னையின் இழப்பு அவரை மீளா துயரில் ஆழ்த்தியது. இந்த நேரத்தில் தெரசாவின் மூத்த சகோதரி பவுலின் தான் அவருக்கு ஒரு தாயை போன்று இருந்து அவருக்கு உதவிகளையும் செய்து அவரை சிறப்பாக வளர்த்தெடுத்தார். இந்த நேரத்தில் தெரசா அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தார். ஒரு சமயம் அவர் இப்படி நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தபோது அவருடைய குடும்பத்தில் இருந்த எல்லோரும் இயேசுவிடமும் அன்னை மரியாவிடமும் ஜெபித்து வந்தார்கள். அப்போது அன்னை மரியா தெரசாவிற்கு காட்சி கொடுத்து அவரை பார்த்து புன்னகைத்து விட்டு சென்றார். அடுத்த நாளிலே தெரசாவிடமிருந்து நோய் முற்றிலுமாக மறைந்தது. அதன் பிறகு அவர் நல்ல சுகத்தோடு வாழ்ந்து வந்தார். எல்லாம் நன்றாக போய் கொண்டிருந்த போது தெரசாவின் மூத்த சகோதரி பவுலின் கார்மேல் கன்னியர் மடத்தில் துறவியாக சேர்ந்தார். இது தெரசாவிற்கு பேரிடியாக அமைந்தது.
அவருடைய சகோதரியை போன்று அவரும் கார்மேல் சபையில் துறவியாக சேர விரும்பினார். அப்போது அவருக்கு 9 வயது நடந்து கொண்டிருந்தது. அவருடைய வயதை காரணம் காட்டி அவரை சபையில் சேர்க்க மறுத்தனர். இருந்தாலும் தெரசாவிற்கு துறவியாக மாற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் மாறவே இல்லை. தெரசாவிற்கு 15 வயது நடந்து கொண்டிருந்த போது அவருடைய தந்தையோடு சேர்ந்து அவர் ரோமை நகருக்கு சென்றார். அப்போது திருத்தந்தையாக இருந்தவர் 13ஆம் சிங்கராயர். அவரிடத்தில் சென்ற தெரசா கார்மேல் மடத்தில் துறவியாக சேர வேண்டும் என்ற தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினார். அதை கேட்ட திருத்தந்தை, உமக்கு துறவற மடத்தில் சேருவதற்கான வயது இல்லை, இருந்தாலும் இறைவனுக்கு விருப்பமானால் நீ சேர்ந்து கொள் என்று சொல்லி தெரசாவின் விருப்பத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். இதனால் தெரசா தன்னுடைய 15ஆம் வயதில், அதாவது 1888ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் நாள் கார்மேல் சபையில் துறவியாக சேர்ந்தார். கார்மேல் சபையில் துறவியாக சேர்ந்த பிறகு தெரசா தூய வாழ்க்கை வாழத் தொடங்கினார். அதிகமான நேரத்தை ஜெபத்திலும் தவத்திலும் கழித்தார். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதனை ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்காக செய்து வந்தார். சிறிய வழி, the little வே என்பதன் வழியாக சிறு சிறு காரியத்தை செய்வதன் வழியாகவும் ஆன்மாக்களை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டார். மறை பரப்பு பணிகளை செய்யும் குருக்களுக்காக எப்போதும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி வந்தார். அவர்களுக்காக ஜெபித்தும் வந்தார். தெரசாவின் வாழ்வை பார்த்த தலைவி அவரை அவருடைய 22ஆம் வயதில் நவகன்னியர்களுக்கு பொறுப்பாளர்களாக ஏற்படுத்தினார். அது மட்டுமல்லாமல் அவருடைய வாழ்க்கையை ஒரு புத்தகமாக எழுத சொன்னார். அதன் பேரில் தெரசா தன்னுடைய வாழ்வை ஓர் ஆன்மாவின் கதை என்ற பெயரில் புத்தகமாக வடித்தார். தெரசா ஆன்மீகத்தில் அதிகமாக வளர்ந்தாலும் அவருடைய உடல்நிலை மோசமாகிக் கொண்டே வந்தது. எலும்புருக்கி நோயினால் அவர் அதிகமாக பாதிக்கப்பட்டார். இதனால் அவர் 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் நாள் தன்னுடைய இன்னுயிரை துறந்தார். அவர் இறக்கும்போது அவருடைய சபை அருட்சகோதரிகள் யாவரும் அவரை சூழ்ந்து நின்று ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர், இயேசுவே, உம்மை நான் அன்பு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய உயிரை துறந்தார். தூய வாழ்க்கை வாழ்ந்த தெரசாவிற்கு 1925ஆம் ஆண்டு 11ஆம் பத்திநாதரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. 1997ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலால் மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவல் என்ற பட்டமும் கொடுக்கப்பட்டது. புனித சிறுமலர் தெரசாவிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், சிறுமலர் என அன்போடு அழைக்கப்படும் தூய குழந்தை தெரசாவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்ப்போம். 1. துன்பத்தை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள. குழந்தை தெரசா தனக்கு வந்த துன்பங்கள் யாவற்றையும் சாபமாக பார்க்காமல் வரமாக பார்த்தார். அவர் தனக்கு வந்த எலும்புருக்கி நோயினை கூட கடவுள் தன் மீது கொண்டிருக்கும் அன்பின் வெளிப்பாடாகவே பார்த்தார்.
தன்னோடு இருந்த அருட்சகோதரிகளின் விமர்சனத்தையும் தெரசா பொறுமையாகத்தான் ஏற்றுக்கொண்டார். தெரசாவோடு இருந்த அருட்சகோதரி ஒருவர் அவரை எப்போது பார்த்தாலும் சினத்தோடு தான் பார்த்தார். தெரசா பதிலுக்கு அவரை சினத்தோடு பார்க்கவில்லை, மாறாக அவரை பார்த்து புன்னகைத்தார். இதனால் அந்த சகோதரி விரைவிலேயே தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து கொண்டு தெரசாவோடு நல்லுறவோடு வாழத் தொடங்கினார். இன்னொரு சமயம் பேரொரு சகோதரி தெரசாவின் மீது தெரிந்தே அழுக்கு தண்ணீரை ஊற்றி கொண்டிருந்தார். அவரை பார்த்து தெரசா சினம் கொள்ளவில்லை. மாறாக இயேசு தனக்கு வந்த சிலுவையை எப்படி பொறுமையோடு ஏற்றுக்கொண்டாரோ அதே போன்று அந்த சகோதரி செய்யும் தவற்றை பொறுத்து கொண்டார். இதனால் அவரும் தன்னுடைய தவற்றை உணர்ந்து தெரசாவிடம் மன்னிப்பு கேட்டார். இப்படியாக தெரசா தனக்கு வந்த துன்பம், சவால் அனைத்தையும் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு அதன் வழியாக ஆன்மாக்களை மீட்டெடுக்கும் பணியை செய்து வந்தார். அவருடைய விழாவை கொண்டாடும் நாம் நம்முடைய வாழ்வில் வரும் துன்பங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொள்கிறோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். துன்பமின்றி இன்பமில்லை, சோதனைகள் இன்றி சாதனைகள் இல்லை என்பது அறிஞர் பெருமக்கள் கூறும் செய்தி. நாம் நமக்கு வரும் துன்பங்களை தூய குழந்தை தெரசாவை போன்று மிக பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளும் போது இறையாசிர் பெறுவோம் என்பது உறுதி. இரண்டாவது, குழந்தை உள்ளம். குழந்தை தெரசாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் அவரிடத்தில் இருந்த குழந்தை உள்ளம்தான். அவர் குழந்தைகளிடம் இருந்த தூய உள்ளத்தை, கள்ளம் கபடற்ற மனதை, அதிலிருந்து வெளிப்படுகின்ற தியாக உள்ளத்தை தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்து வந்தார். அவருடைய விழாவை கொண்டாடும் நாம் அவரிடத்தில் விளங்கிய கள்ளம் கபடற்ற தன்மையை கொண்டு வாழ்கிறோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகள் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என்று. ஆம், நாம் குழந்தைகளின் உள்ளத்தை கொண்டிராவிட்டால் இறைவன் அரசை பெறுவது என்பது இயலாத காரியமாகும். ஒரு ஊரில் ஜெனி என்ற சிறுமி இருந்தாள். அவள் எல்லாரிடத்திலும் அன்பும் அக்கறையோடும் இருந்தாள். ஒரு நாள் அவள் சாலையோரமாக போய் கொண்டிருந்த போது பிச்சைக்காரன் ஒருவனை கண்டாள். அவள் அந்த பிச்சைக்காரனின் அருகே சென்று பார்த்தபோது அவன் சாப்பிட்டு நிறை நாட்களானது போன்று தெரிந்தது. உடனே அவள் அந்த பிச்சைக்காரனை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்து உணவு கொடுத்தாள். அது மட்டுமில்லாமல் அவளுடைய தந்தையிடம் பிச்சைக்காரனை அழைத்து சென்று நம் வீட்டில் இவரை தங்க வைத்து ஏதாவது வேலை கொடுத்துக்கலாமே என்று கெஞ்சி கேட்டாள். அவளுடைய தந்தையும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். இதனால் அம்மனிதர் ஜெனியின் இல்லத்தில் தங்கியிருந்த தோட்ட வேலைகளை செய்து வந்தார். பின்னொரு நாள் அவள் தன் குடும்பத்துடன் ஒரு உயர்ந்த உணவகத்திற்கு சென்றாள். அப்படி போகும்போது அவள் வேலைக்காரராக மாறிய பிச்சைக்காரரையும் அழைத்து சென்றாள். அங்கு அவருக்கு நல்ல உணவு பரிமாற்றப்பட்டது. அவர் அதை சாப்பிடும்போது கண்ணீர் விட்டு அழுதார். இதை பார்த்த ஜெனியின் தந்தை அவரிடம், எதற்காக இப்படி அழுகிறாய் என்று கேட்க, அதற்கு அவர், குழந்தை ஜெனியை சுட்டிக்காட்டி, ஜெனியை பார்க்கும்போது என்னோட அம்மாவை பார்ப்பது போன்று இருக்கிறது என்று ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதார். அவருடைய வார்த்தைகளை கேட்ட ஜெனியின் தந்தை தன் மகளை நினைத்து பெருமிதம் கொண்டார். குழந்தைகள் எப்போதும் கனிவோடும் இரக்கத்தோடும் இருப்பார்கள் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்று. ஆகவே தூய குழந்தை தெரசாவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் நாமும் அவரை போன்று துன்பங்களை பொறுமையோடு தாங்கிக் கொள்வோம். குழந்தை உள்ளம் கொண்டவர்களாய் வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென்.